அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 28/7/2025 திங்கட்கிழமை இன்று அதிகாலை மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்ப்போம். கலிகிரி மார்க்கெட் தக்காளியின் விலை 15 கிலோ எடை கொண்ட கிரேட்டுக்கு 300 ரூபாய் முதல் 450 ரூபாய் வரை சென்றுள்ளது. இரண்டாவது ரகம் 450க்கு மேல் 550 ரூபாய் வரை முதல் தரமான தக்காளி சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் 600 ரூபா வரை சென்றுள்ளது. அனந்தபூர் மார்க்கெட் இன்று வரவு அதிகம் நேற்றை விட. நேற்று 2,20,000 கிரேட் வந்துள்ளது. தற்பொழுது சுமார் 2,50,000 கிரேட் வந்துள்ளது. ஆயினும் நேற்று 500 ரூபாய், 520, 530 தான் சென்று கொண்டிருந்தது. இன்று 600 ரூபாய், 620 வரை டாப் சென்றுள்ளது. அனந்தபூர் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி பெட்டியின் விலை இரண்டாவது ரகம் 300க்கு மேல் 450 ரூபாயும், முதல் தரமான தக்காளி 450க்கு மேல் 550 ரூபாயும், டாப் அண்ட் டாப் 620 வரையும் சென்றுள்ளது என்பதை அறியவும். அடுத்தடுத்த மார்க்கெட் நிலவரங்களுக்கு மிக விரைவில் அடுத்தடுத்த வீடியோ பதிவு செய்கிறேன். தொடர்ந்து பார்த்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.